ஒரு வீடியோ, ஒரு குற்றச்சாட்டு, குற்றம் சாட்டப்பட்ட நபர் இறந்து போயிடுறாரு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, கேரளால ஒரு பெண் வந்து நார்மலா பஸ்ல டிராவல் பண்றாங்க. அவங்க வந்து சோசியல் மீடியால சம் நம்பர் ஆஃப் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க, ஒரு இன்ஃபுளுயன்சராகவும் இருக்கிறாங்க. ஸோ அவங்க பஸ்ல டிராவல் பண்ணும்போது அதே பஸ்ல தீபக் அப்படிங்கிற ஒரு ஆணும் டிராவல் பண்றாரு. ஸோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த கூட்ட நெரிசலாவும் இருக்கு, அந்த பெண் வீடியோவும் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீடியோல என்ன நடக்குதுன்னா, அவர் வந்து தன்னோட கைகளால ஒரு பேட் டச் பண்ற மாதிரியான ஒரு சின்ன ஒரு கிளிப்பு. ஸோ அதை வந்து அவங்க எடுத்து எடிட் பண்ணி அவங்களோட சோசியல் மீடியால போஸ்ட் பண்றாங்க, இந்த மாதிரி எல்லாம் பெண்களுக்கு அநீதி நடக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது என்ன ஆகுதுன்னா, அந்த வீடியோ பயங்கரமா வைரல் ஆயிருது. உங்களுக்கே தெரியும், ஒரு வீடியோ சோசியல் மீடியால வைரல் ஆச்சு அப்படின்னா அதுக்கான கமெண்ட்ஸ் வந்து பல வகையில வரும். அந்த வீடியோ எல்லாரும் பார்க்கலாம், அவங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்க்குற ஒரு சுச்சுவேஷன் வரும். ஸோ அவருக்கே, அந்த தீபக்குக்கே வந்து திரும்ப திரும்ப அந்த வீடியோ அனுப்பிட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல நான் பண்ணல பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு சமயத்துல அவமானம் தாங்க முடியாம தற்கொலை பண்ணி இறந்து போயிடுறாரு. இது அந்த வீடியோல ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் பிஃபோர் என்ன நடந்துச்சு, அந்த தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு ஆஃப்டர் என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம யாருக்குமே தெரியாது. ஏன்னா நம்ம அங்க இல்ல, அங்க இருந்தவங்களுக்கு தான் அந்த என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியும். பட் அதுக்குள்ளேயே நம்ம வந்து ஒரு ஜட்மெண்ட் சொல்ல ஆரம்பிச்சிடும், இல்ல இவங்க தான் தப்பு, இல்ல இவங்க தான் தப்பு அப்படின்னு சொல்றோம். பட் இது ரைட் கிடையாதுங்க. பட் அந்த பொண்ணு அந்த இடத்துல என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, வீடியோ எடுக்கிற அளவுக்கு அந்த பொண்ணு போல்டா தான் இருந்திருக்கு. அப்பவே அந்த வீடியோவை வச்சுட்டு ஏன் இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு அங்கேயே கேட்டு சண்டை பிடிச்சு பிளஸ் போலீஸ் ஸ்டேஷனும் அங்கிருந்தே போயிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான ஒரு நியாயம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கும். ஏன்னா அவங்க கையில எவிடன்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. பட் அதை சோசியல் மீடியால போடுறது அப்படிங்கிறது ரைட் வே கிடையாது. ஏன்னா சோசியல் மீடியா வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனோ இல்ல ஒரு கோர்ட்டோ கிடையாதுங்க. இங்க வந்து நீதி கிடைக்கும், நியாயம் கிடைக்கும் அப்படின்னு தேடுறதுக்கு. சோ நம்ம எல்லாருமே நமக்கான கருத்துக்களை சொல்லுவோம், அவ்வளவுதான். ஏன்னா இப்ப அன்னைக்கு வந்து அவர் தப்புன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்ப அவர் இறந்ததுக்கு அப்புறம் இந்த பொண்ணை தப்பு அப்படின்னு சொல்றோம். சோ இந்த மாதிரி மிக்சடான கருத்துக்களை மட்டும் தான் சொல்ல முடியும். ஆனா பெண்களுக்கு இந்த பேட் டச் அப்படிங்கிறது பஸ்ல, ட்ரெயின்ல, கூட்டமாக இருக்கக்கூடிய இடத்துல நடக்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரணங்க. ஆனா அதற்காக எல்லா ஆண்களையும் தவறு சொல்லிட முடியாது. அந்த மாதிரி பண்றவங்க எல்லாம் மிருகங்கள். ஆனா அதே இடத்துல நமக்கு பாதுகாப்பாகவும் சப்போர்ட்டாகவும் நிற்கக்கூடியது ஆண்கள் தான். அதனால எந்த விஷயத்தையும் நம்ம ரொம்ப ஈஸியா சொல்லிட முடியாதுங்க. ஆனா ஒரு விஷயம், இன்னைக்கு இருக்கிற இந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட்ல நம்ம சோசியல் மீடியாவாக இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக், யூடியூப், what ever, கையில வச்சிருக்கக்கூடிய ஒரு போன் கூடங்க, இது எல்லாமே ஒரு மெல்லிசான ஒரு கண்ணாடியை நம்ம கையில வச்சிருக்கிற மாதிரி தான். அதை கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணும். கை தவறி விழுந்துச்சு அப்படின்னா சில்லு சில்லாக உடஞ்சிரும். உடையிறது நம்மளுடைய வாழ்க்கையாக இருக்கும். அதனால கவனமாக இருங்க, குறிப்பா பெண்கள்.